இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது, ஆண்டவருக்கு உகந்தவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள நாம் அவரது வார்த்தைகளை ஏற்று அதை பின்பற்ற வேண்டும் என்பதை இன்றைய இறை வார்த்தை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. எப்பொழுது கடவுளின் வார்த்தைகளை நாம் பின்பற்ற துவங்குகிறோமோ அப்போதே நாம் கடவுளின் சகோதர சகோதரிகளாக மாறுகின்றோம். நாம் கடவுளின் வார்த்தைகளை கேட்பதோடு நிறுத்திவிடாமல் கேட்கின்ற வார்த்தைகளுக்கு செயல் வடிவம் தருகின்ற நபர்களாக நம் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை முன்னெடுத்தவர்களாய் இந்த நாளை அமைத்து கொள்ள நாம் அத்துணை பேரும் அழைக்கப்படுகின்றோம். இறைவன் தருகின்ற இந்த அழைப்பை இதயத்திலிருத்தி சிந்தித்தவர்களாய் நல்லதொரு மாற்றத்தை முன்னோக்கி பயணிக்கக்கூடிய நபர்களாக ஆண்டவரின் வார்த்தைகளை வாழ்வாக்கி அதன் அடிப்படையில் அவரின் சகோதர சகோதரிகள் நாம் என்பதை நமது செயல்கள் மூலமாக வெளிக்காட்ட இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.